எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. இந்த உலகத்தில் நமக்கு நடக்கக்கூடிய பெருத்த சிரமங்களுக்கெல்லாம், மிகப்பெரிய வருத்தங்களுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா, நமக்கு வரக்கூடிய அர்த்தமில்லாத கோபங்கள் தான். அர்த்தமில்லாத கோபம். நம்ம எல்லாருமே ஒன்று நினைக்கலாம், இல்லையே அப்படிலாம் கிடையாதே, நமக்கு வர கோபம் எல்லாம் அர்த்தமாக தானே இருக்குது, அது எப்படி அர்த்தமில்லாத கோபம் அப்படின்னு நினைக்கலாம். நமக்கு மட்டும் அர்த்தம் புரிந்து கோபப்படுறதுனால அதுக்கு பேர் அர்த்தமான கோபமாக சொல்ல முடியாது. நாம் செய்கிற விஷயங்கள், நம்ம படுற கோபத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும், அது மற்றவங்களுக்கு புரியணும். ஒரு கோபத்தினால இன்னொருத்தவர்கள் திருந்துறாங்க, நான் படுற கோபத்தினால மற்றவங்க வருந்துறாங்க, நான் எதுக்கு கோபப்படுறேன்? அவங்க தப்பாக செய்கிறாங்க, அவங்க தவறு செய்கிறாங்க, அவங்க செய்கிறது பிடிக்கல, இதுக்காக கோபப்படுறேன். இப்போ அந்த கோபத்தை அவர்கள் உணரணும். இவர் கோவப்படுறாருன்னா நம்ம செய்கிற செயலுக்கு தான் அவர் கோவப்படுறாரு அப்படின்னு அவங்க உணரவே இல்லைன்னா நாம் படுற கோபம் அர்த்தமில்லாத கோபம். இந்த கோபத்தினால நமக்கு காலம் விரயமாகும், நேரம் விரயமாகும், உடல் பலம் குறையும். இதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதை முதல்ல மனசில் நிறுத்திக்கணும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் எதில் ஏற்படுதுன்னா மற்றவங்களால தான். நாம் இன்னொருத்தவங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கோபம் வருது. நம்மளை ஃப்ரீடமாக வச்சுக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். நம்ம இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம பேசுகிறத மற்றவங்க கேட்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லா மனுஷனுக்கும் இதுதான் எண்ணம். இதில் சில பேர் நம்ம பேச்சை கேட்காம போகும்போது நமக்கு கோபம் வருது. ஏன் கேட்காம போகிறான்னு நம்ம ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். இந்த நிமிஷம் அவன் நம்ம பேச்சை கேட்கல, காரணம் அவன் இடத்துலேருந்து நாம் பார்க்கணும். அப்போ நமக்கு நல்ல நேரம். இல்லைன்னா வாரம் இல்லை, நாள் இல்லை, மாதம் இல்லை, வருஷமும் வீணாக போகுது. அதனால் இன்னிலிருந்து அர்த்தமில்லாத கோபத்தை தூக்கி எறிவோம். கோபப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. மனசை நாம் கல்லாக்கிப்போம், மனசை ரிலாக்ஸ் ஆக்கிப்போம், வருத்தம் இல்லாமல் வாழ ஆரம்பிப்போம். அவ்வளவுதான். மற்றவங்களை நினைக்கிறத விட நம்மளை நினைக்க ஆரம்பிப்போம். ரெண்டு விஷயம், மனசு எப்பெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்கோ, ரொம்ப வருத்தமாக இருக்கோ, அப்பெல்லாம் ஓ இந்த மந்திரத்தை கார்த்தால ஒரு 727 டைம்ஸ் குறைஞ்சது, அதிகமாக 108 தடவை. ஈவினிங் 27 டைம்ஸ் குறைந்தது, அதிகமாக 108 தடவை சொல்லுங்க. நான் நிறைய பதிவுகளை இதை கொடுத்துருக்கிறேன். அவசியம் இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை தாண்டி நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு வேற வழி கிடையாது. மற்றவங்க செய்கிற சேட்டைகளை எல்லாம் பொறுத்துக்கிறதுக்கு இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை தாண்டி நமக்கு ஒரு பவர் இல்லை. இதுதான் நமக்கு முதல்ல நம்ம லைஃப்பை மாற்றும். என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு மனசில் எப்பயாவது ரொம்ப வருத்தமாக இருக்குது, அழுத்தமாக இருக்குன்னா பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை சிவாலயத்துக்கு போங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எதுவுமே எடுத்துன்னு போவேணாம். சிவாலயத்துக்கு போகும்போது முடிஞ்சால் கொஞ்சம் வில்வம் கையில் எடுத்துன்னு போங்க, இல்லைன்னா அதுவும் வேண்டாம், சும்மா போங்க, கையை வீசிக்கிட்டு போங்க. உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை அந்த சிவன்கிட்ட கொட்டுங்க. நிச்சயமாக விநாயகர்கிட்டையும் சிவன்கிட்டையும் கொட்டுற அந்த மனபாரம் ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த வாரம் இல்லை, எல்லா வாரமும் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. இதை ஒரு நாள் முடிவு பண்ணீங்க, ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக நம்ம சிவாலயத்துக்கு போகிறோம், வார வாரம் விநாயகர் ஆலயத்துக்கு போகிறோம், வார வாரம் கையை வீசிட்டு போகிறோம். அப்படியே ஏதாவது எடுத்துன்னு போகிறதா இருந்தால் வில்வம் மட்டும் எடுத்துன்னு போகிறோம். பிள்ளையார் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் அருகம்புல் எடுத்துன்னு போகிறோம். வேறு ஒன்றுமே வேண்டாம். சுவாமிகிட்ட கொடுக்குறோம், சாத்துறோம், உட்காடுறோம், மனசார அவரை பார்க்குறோம். இந்த கோவில் நம்ம கார்த்தால பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாக்கிங் போகிறோம், சாயரட்சா வாக்கிங் போகிறோம். அதே வாக்கிங்கை நீங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா வளமாக வரலாம், பிரதட்சணமாக வரலாம். கோவிலில் கார்த்தால ஒரு 21 டைம்ஸ், ஈவினிங் ஒரு 21 டைம்ஸ். உங்கள் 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 கோவில், உங்கள் பக்கத்தில் ஏதோ ஒரு கோவில் இருக்கும். கோவில் இல்லாத ஊர் இல்லை, 3 தெருவுக்கு ஒரு கோயில் இருக்கும். ஏதோ ஒரு சுவாமி, எந்த சுவாமி வேணாலும் எடுத்து காலையில் ஒரு 21 தடவை, சாயரிச்சு ஒரு 21 தடவை முடிஞ்சால் சுற்றி பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். காலையில் கோயில் திறக்க முடியல சுவாமி, நான் அந்த நேரத்துக்கு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, நான் சாயரிச்சு சுற்று டைம் கிடைக்கிறப்ப. ஏன்னா நிச்சயமாக நமக்கு இன்றைக்கி இருக்கிற மனபாரம் கண்டிப்பாக குறையும், வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நிறைய பேர் சில கேள்விகள் கேட்டுனீங்க. பங்காளி பிரச்சனையெல்லாம் வருது சாமி, என்ன பண்ணலாம், நிறைய சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, பங்காளி பிரச்சனைகள் வருது, என்ன செய்யலான்னு கேட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக அதுக்கு ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு நிகழ்ச்சியில் போவோம், வார ராசி பலனுக்குள்ளே போவோம். ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு தான் பதில். அர்த்தமில்லாத கோபத்திற்கு கோபத்தை குறைக்க என்ன வழின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் இப்போ வழி சொன்னேன். முதல்ல கோபமே பட வேண்டாம், ஓம்ங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் விநாயகர் கோயிலுக்கும் சிவாலயத்துக்கும் போங்க.
இந்த பங்காளிகள் பிரச்சனைகளை நம்ம நீங்கணும் அப்படின்னா குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வத்துக்கு உங்கள் வீட்டில் மனசார நினச்சி ஒரு மண் அகல்ல நீங்கள் தீபம் போட்டு வாங்க. தினசரி பங்காளி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குலம் தழைக்கும். நமக்கு இருக்கிற விரோதத்தன்மைகள்லாம் குறையும். ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம், நமக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தால் நீக்கப்படும். குலதெய்வத்தால் மட்டும்தான் பங்காளி பிரச்சனைகள் நீங்கும். அதனால் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணு.